இது எல்லாத்துக்கும் சரின்னு ஒத்துக்கிட்டா இந்த மூணு குடி போட ஓட்டு வந்து பிசிறு இல்லாம உங்களுக்கு விழும். யார் நிக்கிறீங்களோ.
யோ கருப்பையா, என்ன அது புது பழக்கமெல்லாம்?
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
யோ என்ன பிரசிடென்ட் எலெக்ஷன் அறிவிச்சிட்டா போல.
இனிமேல் ஒரே கூத்தா நடக்க போகுது.
கூத்தோட நிற்க போது எவன் பணம் வச்சிருக்கான்னு இப்போதான் தெரியும்.
இந்த பதவியை பிடிக்கிறதுக்கு என்னென்ன கூத்து நடக்க போதோ தெரியல.
என்ன பண்ணி நடக்க போகுது? எவனா காசு கொடுக்குறானோ அவனுக்கு தானே ஓட்டு போட போறான்.
வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் தண்ணி வருது, மீதி அஞ்சு நாள் காசு தானே வாங்குறோம். இந்த வாட்டியாச்சும் முடிவு பண்ணணும். அதுக்கு
நம்ம அடிப்படை வசதிகளை யார் சரி பண்ணி தராலோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு இந்த வாட்டி.
ஐநூறு ஆயிரத்துக்கு இந்த வாட்டி ஓட்டை வித்துறக்கூடாதுயா, அதில் கொஞ்சம் தெளிவா இருங்க எல்லாரும்.
ஊர் ஆளு எல்லாட்டையும் சொல்லிடுவோம்யா, இந்த வாட்டி வந்து ஒரே முடிவா எல்லாரும் எடுக்க சொல்லிடுவோம்.
கருப்பாயிட்டா தான் ஆள் வந்து சுற்றி வச்சு பேசுவோம், அவன்கிட்ட கொஞ்சம் சரி பண்ணிக்கணும்.
யோ கருப்பையா,
ஆ வாங்க.
பிரசிடென்ட் எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம், நானும் பார்த்தேன்.
என்ன பண்ற? உன் பயல்கள்ட்ட எல்லாம் சொல்லி இந்த வாட்டியும் ஓட்டு தப்பக்கூடாது, சரியா?
சரி பண்ணிடுவோம், நீங்கள் சொல்லி கேட்காம இருக்கோம் நாங்கள்.
நான் ஜெயிச்சா என்ன, நீங்கள் ஜெயிச்சா என்னையா? எது வேணும்னாலும் என்கிட்ட கேட்ட உடனே பண்ணிக்கலாமியா, சரிதானே?
சரி கோச்சிக்காம நாளைக்கு ஒரு பத்து மணி போல வாங்களே ஊர் நாடி, ஏதாவது சேர்த்து பேசிட்டு போயிடலாம்.
என்னையா புது பழக்கம்?
நான் சொல்லி எங்கே எங்கள் ஊர் பிள்ளை கேட்குறாங்க, நீங்களும் சொல்லிட்டு போயிருங்க.
சரி சரி, வர்றேன் வர்றேன். எல்லாட்டையும் சொல்லிடு, எதுவும் குளறுபடி ஆகக்கூடாது.
ஐயா ஐயா வணக்கம். கருப்பையாங்கிறது நீங்கள் தானே?
ஆமாம், நான் தான்.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு வந்து நிற்கலாம்னு நான் பார்க்குறேன்.
அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம் தம்பி.
அதனால் உங்கள் ஆதரவு எனக்கு தேவைப்படுது, உங்கள் குடியிருப்பு உள்ள ஆதரவு எனக்கு தேவைப்படுது.
அது நான் மட்டும் முடிவு எடுக்க முடியாது, ஊரில் கலந்து தான் பேசணும்.
ஐயா, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கிறது நம்ம ஆளோட ஓட்டு தான். அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ஓட்டு எனக்கு முழு ஆதரவும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு நான் முழு உதரவும் உங்களுக்கு தரேன்.
நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுறிய, ஒரு பத்து மணி போல் காலைல இங்கிட்டு வாங்க, ஊரில் எல்லாரும் இருப்பாங்க, அப்புறம் பேசி முடிச்சுட்டு நீங்கள் போயிடலாம்.
கண்டிப்பாக நாளைக்கு நான் பத்து மணிக்கு நான் உங்கள் ஊருக்கு வரேன். சரி வரேங்கய்யா. சரி வரேங்க.
ஐயா வணக்கம். கருப்பையா நீங்க தானே?
என்ன தம்பி, பிரசிடென்ட் எலெக்ஷன் நினைக்கவில்லோ?
ஆமாங்க ஐயா.
இப்போ என்ன, எங்கள் ஊர் மக்களோட ஆதரவு வேணும் அதானே?
ஐயா நான் உங்க பேரை மட்டும் தான் கேட்டேன், எல்லாமே நீங்களே முன்கூட்டியே சொல்றீங்க, எப்படி?
தம்பி என்னால் பேச முடியல, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ஊர் நாடி வந்துடுங்க.
ஐயா நான் வேணா உங்க வீட்டில் வேணா விடவா?
அதான் வேணாம் தம்பி, எக்கிட்ட சந்தோஷம், காலைல பத்து மணிக்கு வந்துடுங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்க பாரு. எலெக்ஷன் வந்தால் தான் எல்லாம் கண்ணு தெரியுது. இப்போ மூணு பேர் என்னை பார்த்து பேசுனாங்க, மூணு பேரும் இப்போ வரேன்னு இருக்காங்க, பத்து மணிக்கு வரேன்னு இருக்காங்க. நம்ம என்ன பேசுனாலும் ஒரே இல்லை இல்லை ஒரே இல்லை பேசிடணும்.
நம்ம தேவையை யார் நிறைவேற்றி தர்றாலோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு.
வாங்க
வாங்க, வணக்கம்.
நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு நான் கேட்க வரல, எங்களோட கோரிக்கையை சொல்ல வந்துடுறோம் நாங்க.
நீங்க அதை சரி இதை சரின்னு சொல்லி எங்களை எதுவும் சொல்ல வேணாம். நீங்க அதெல்லாம் கேட்டு கேட்டு அழுத்து போச்சு. நாங்க சொல்றதை கொஞ்சம் நீங்க காது கொடுத்து கேளுங்க.
இது நாள் வரையும் எங்க இடமும் சரி எங்க வாழ்க்கையும் சரி எந்த முன்னேற்றமும் இல்லை.
எங்களுக்கு என்ன தேவைங்கிறத எழுதியிருக்கோம், அதை கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
உங்களோட வாக்கு தான் வெற்றியை தீர்மானிக்குது. இது உங்க மூணு பேருக்கும் நல்லாவே தெரியும்.
தம்பி, மொத்தம் பத்து வார்டுல ஆறு வார்டு எங்க ஆளுங்க தான் அதிகமாக இருக்காங்க. நீங்க பிரசிடென்ட் யார் வேணா இருந்துட்டு போங்க, மூணு பேர்ல எங்கள்லேருந்து ஒரு ஆள் தான் துணைத் தலைவராக இருக்கணும்.
குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிப்பறை வசதி இல்லை பத்து கோரிக்கையில் எழுதியிருக்கோம்.
இது ஒன்றும் செய்ய முடியாதது இல்லை, அடிப்படை வசதி தான். இதை வாங்கி படிச்சு பாருங்க.
இதில் உள்ள கோரிக்கையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு கொடுக்க முடியாட்டி மக்களோட அதிருப்தி, வார்டு மெம்பரோட அதிருப்தி, இது இது மூலமாக அவங்க மேலே கேஸ் போட போகிறோம். அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும்.
இது எல்லாத்துக்கும் சரின்னு ஒத்துக்கிட்டா இந்த மூணு குடி போட ஓட்டு வந்து பிசிறு இல்லாம உங்களுக்கு விழும். யார் நிக்கிறீங்களோ?
இனிமேல் நாங்கள் ஓட்டு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் விற்கிறதா இல்லை. இனிமே வச்சு ஏமாறாம இருக்கணும்னு நினைக்கிறோம்.
யோ கருப்பையா, என்ன அது புது பழக்கமெல்லாம்? இதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுமா? நான் பார்க்குற இடத்துல பார்த்துக்கிறப்போ.
ஏ அண்ணன் கோச்சிட்டு போறாரா?
போட்டு போட்டு விடு.
தம்பி நீங்க என்ன என்ன முடியல இருக்கீங்க?
ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் கையெழுத்து போட்டு இதை செய்யணுன்றது கொஞ்சம் யோசிச்சு தான் கொஞ்சம் பார்க்கணும்.
அப்படியா? நல்லா யோசிச்சு நல்லா பேர்ல சொல்லுங்க.
இது நானே வச்சுக்கிறேன், உங்களுக்கு ரெண்டு நாளும் கொஞ்சம் முடிவு சொல்கிறேன். வரேன்.
தம்பி நீங்க என்ன முடிவுல இருக்கீங்க?
எனக்கு இதுல எந்த ஆட்சேபனும் இல்லைங்க ஐயா. எல்லாரும் பேசுனாங்க, சரி அவங்க முடிச்ச அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு நான் இருந்தேன், அவ்வளோதான். வேற ஒண்ணும்.
அப்படியா?
இந்த ஊருக்காரங்க வந்து படிப்பறிவு கொஞ்சம் குறைவு அப்படின்னு நீங்களே இவ்வளோ தெளிவாக சொல்லும்போது எனக்கு என்னங்க ஐயா, இந்த நான் கூட ஒன்று எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. நீங்கள் சொல்கிற எல்லா டிமாண்ட்ஸுக்கும் எனக்கு ஓகே தாங்க ஐயா. நான் அதைத்தான் பண்ண போறேன்னு சொல்கிறேனே, இதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரிங்க தம்பி, உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும்.
பாருங்க ஐயா.
ஓட்டு காசு வாங்குறதும் தப்பு, காசு கொடுக்கறதும் தப்பு.
ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம அடிப்படை வசதியை இழந்துடக்கூடாது மக்களே.
நம்ம ஓட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.